நம்மளுடைய தமிழக அரசு எல்லோருக்கும் உயர்கல்வி, அதாவது ப்ளஸ் டூ முடித்த பிறகு மாணவர்கள் வந்துட்டு கல்லூரிக்கு போகாமல் உயர்கல்வி கற்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ கல்லூரி கனவுன்ற திட்டம் கொண்டு வந்துட்டு அந்த உயர்கல்வி பற்றிய விழிப்புணர்வு வந்து பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இப்போ ஒரு சிறப்பான ஒரு திட்டம் இருக்குது. அந்த அதனால் வந்துட்டு நான் இங்கே உள்ள மாணவர்கள் அந்த ப்ளஸ் டூவோடையோ இல்லை டென்த்தோடையோ அப்படியே நின்றுடக்கூடாது, அடுத்த ஸ்டெப் போகணும், அடுத்த உயர்கல்வி படிக்கிறதுக்கு இந்த மாணவர்கள் வந்து போகணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பள்ளி நம்ம பெரும்பாக்கத்தில் அமைந்திருக்கின்ற பள்ளி என்ற காரணத்தினால இப்போ நான் பேசுகிறதுக்காக வந்தேன். நான் மோரோவர் வந்து இப்போ மாணவர்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், அரசு கல்லூரிகளுக்கு போய் படிக்கிறதா அது ஏதோ ஒரு சங்கடமாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஏதோ அங்கே குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வந்து அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குன்ற மாதிரி. இப்போ எல்லாருமே அந்த ப்ரைவேட் காலேஜுக்கு போய் படிக்கிறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி நிஜம் அப்படி இல்லை. அரசு கல்லூரிகள் வந்து அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டுருக்கு. நான் முதல்வன் திட்டம் மூலமாக நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பை அரசு கல்லூரிகள் ஏற்படுத்தி தந்துட்டுருக்கு. இப்போ இந்த பெரும்பாக்கம் கல்லூரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு மூணு கோர்ஸோட தொடங்கின ஒரு கல்லூரியில் இப்போ ஒன்பது கோர்ஸோட இருக்குது. இதோட மூணு பிஜி கோர்ஸும் வந்துருச்சு. M S C computer science, M Com, M S C mathematics, இந்த மூணு ஆல்ரெடி எம்ஏ தமிழ் இருக்குது. இந்த இந்த பிஜி கோர்ஸும் வந்துருச்சு. இதெல்லாம் நல்லா இருக்கிற ஒரு கல்லூரி. இந்த பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி இந்த மாண மாணவிகள், அதாவது நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தில் குடியமர்த்தப்பட்டவர்கள், இன்க்ளூடிங் கண்ணகி நகரையும் சேர்த்தே நான் சொல்கிறேன் நான், அந்த மாணவர்கள் எல்லாம் இந்த கல்லூரியை வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா இப்போ இங்கே கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அரசு கல்லூரிகளில். ப்ரைவேட் காலேஜில் ஃபீஸ் ஜாஸ்தி இருக்குது. ஆனாலும் மாணவர்கள் வந்துட்டு அது ஒரு மித்து மாதிரி ப்ரைவேட் காலேஜஸை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படி பார்க்குறாங்க. அந்த மாதிரி இல்லை. இங்கே ஆசிரியர்கள் வந்துட்டு மாணவர்கள் நலனில், அரசு பள்ளிகளாக இருக்கட்டும் அரசு கல்லூரிகளாக இருக்கட்டும், மாணவர்கள் நலனில் அவ்வளோ அக்கறையோடு செயல்படுறாங்க. ஒவ்வொரு மாணவர்களை பற்றியும் அந்த ஆசிரியர்களுக்கு தெரியும். மாணவர்கள் வெற்றியை சந்தோஷப்படுறது வந்து இப்போ ஆசிரியர்களாக எல்லா ஆசிரியர்களும் அப்படித்தான் இருக்கிறோம். ஆனால் அந்த அரசு கல்லூரிகளை பற்றியும் தெரியப்படுத்த வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. அதுக்காக தான் இந்த கல்லூரி இந்த பள்ளியில் வந்து பேசுகிறதுக்காகவும் நான் வந்தேன் நான். ஏன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உயர்கல்விக்கான வாய்ப்புகள் வந்து அவ்வளோ கொட்டி கிடக்கு. அது மெடிக்கலாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், அவ்வளோ இருக்குது. இப்போ நான் முதல்வன் மூலமாக உயர்கல்வி படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும் வேலை வாய்ப்பும் இருக்குது. ஸோ அந்த ஒரு த வாய்ப்பை வந்து நம் மாணவர்கள் அறியாமையினால் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லாருடைய எண்ணம். ப்ளஸ் டூவாக இருக்கட்டும் இல்லை டென்த்தாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் இருக்குது. கட்டாயம் வந்து அதை போய் அவங்க எழுதணும். ஏன்னா ஒரு பேசிக் எஜுகேஷன் டென்த்து அதை எழுதிடணும். ஃபெயில் ஆகிறது அது மனசு உடைஞ்சு போகிறதெல்லாம் இல்லை. நமக்கு வந்து அதிலே வாய்ப்புகள் இருக்குது, திருப்பி நம்ம அதை எழுதலாம். ப ஆ இன்ஸ்டன்ட் எக்ஸாம் வந்து எழுதலாம்.
ஜூன்லேயே இன்ஸ்டண்ட்டாக எழுதலாம்.
அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக நினச்சாங்க அப்படின்னு சொன்னால் தொழிற்கல்வி ஐடிஐ வந்து படிக்கலாம். ஏன்னா ஐடிஐ இப்போ நம்ம பெரும்பாக்கம் ஐடிஐலாம் நல்ல வெல் எக்யூப்ட், அப்படி ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் ஐடிஐ, அவ்வளோ நிறைய டாடா இன்ஸ்டியூட்டோடு சேர்ந்து அவ்வளோ கோர்சஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக சொல்லி இப்போ கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. வேலை வாய்ப்பும் உடனே அவங்க வந்து ஏற்படுத்தி தர்றாங்க. அதனால் பத்தாம் கிளாஸ் மாணவர்கள் வந்துட்டு வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை. ஒரு சின்ன முயற்சி தான் வேணும். அந்த பேப்பரை வந்து கிளியர் பண்ணணுன்ற ஒரு சின்ன முயற்சி, அது இந்த வயசில் அந்த முயற்சியை நம்மளால் வந்துட்டு எடுக்க முடியுன்றது தான். தோண்டு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை.